வணக்கம் மக்களே, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். என்ன நான் சொல்ல வந்தேன்னு சொன்னால், இன்றைக்கு காலமை 2:30 இருக்கும், எனக்கு 2:30 இருக்கும். ஒரு தம்பி ஒரு ஆள் வழமையாக நாய்க்குட்டியால் அவர் பார்த்தா எனக்கு போடுறது. அப்போ எனக்கு ஒரு வீடியோ அனுப்புனேன். அக்கா இது தப்புமா, இதை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டேன். நான் சொன்னேன், காப்பகத்தில் ஆக்கள் இல்லை, இந்த மலை, அதாவது அந்த மலைக்குள்ள வந்து அதை காப்பாற்றுற அளவுக்கு ஆள் இல்லை, தற்போதைக்கு ஆள் இல்லை. நீங்கள் ஒரு சாக்கு கொண்டு போட்டு ஆளை முத குளிரில் இருந்து காப்பாற்றுங்க, அது தண்ணிக்குள்ளையும் குளிருக்குள்ளையும் மலைக்குள்ளையும் கிடக்கு, சரியா என்று சொன்னேன். சொல்லி கொஞ்ச நேரத்தில் அந்த தம்பி திருப்பி மெசேஜ் போட்டது, நாய் இறந்துட்டுது அக்கான்னு சொல்லி. vavuniya பூந்தோட்டம் நரசிங்கர் கோயில் ரோட், அந்த ரோட்டில் எத்தனை பேர் நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க? நான் உங்களும் தப்பே சொல்ல இல்லை, ஏனெண்டா அது ஒவ்வொருத்தருடைய வளர்ப்பு. நான் இப்போ என்னுடைய பிள்ளைக்கு நான் என்னென்ன அன்பு பாசம் கருணை சொல்லி கொடுக்குறேனோ அது போல தான் எல்லாருக்கும் அந்த கருணைன்றது அது ஆட்டோமேட்டிக்காக வரணும், ரத்தத்தில் வரணும். சும்மா நாங்கள் சொல்லி பிரியோசனம் இல்லை, விளங்குதா? நான் வளர்ப்புன்றது உங்களை தப்பாக கதைக்கையில், நாங்கள் வளர்ந்தது அப்படி, விளங்குதா? இப்போ நானும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கும் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆன பிறகு தான் இப்படியான உணர்வுகள் வந்தது. ஸோ அதால் உங்களுக்கு அதை உணர முடியாத தன்மையில் இருந்திருக்கலாம். ஆனாலும் சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள், வயதானோர், இளைஞர்கள் எல்லாருமே பார்த்து கொண்டு போனீங்க. பெண்கள் 10 மாதம் புள்ள பெத்து சுமந்து புள்ள பெத்த பெண்கள், கருணை பெண்களுக்கு பிள்ளை பெத்த பிறகு ஒரு கருணை ஒன்று வரணும். அதாவது உங்களோட பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கைக்குள்ள அந்த உணர்ச்சிகள் வரணும், ஆஹா அந்த அன்பு வரணும், பொங்கணும். நான் காட்டுற வீடியோ வந்து இதில் பதிவிட இயலாது, அதால் நான் நார்மலாக அந்த வீடியோவை காட்டுறேன். நான் வவுனியாவில் பிறந்தன்றதுக்கே வெக்கப்படுறேன், கேவலப்படுறேன், வேதனைப்படுறேன், சரியா? இப்படி ஒரு சமுதாயத்தில் நான் வாழ்ந்தேன்ற நினைச்சு கேவலப்படுறேன். சரியா? இது வந்து அந்த நாய் இரவு ஆக்சிடென்ட் பட்டிருக்கு, மழையில நனைஞ்சு இரவிரவா துடிச்சு இரவிரவா அழுது விடிய விடிய அழுதுருக்கு. யாருடைய செவிகளிலையும் கேட்க இல்லை, அது ஓலமிட்டு அழுதது. ஆனால் இந்த ஏரியாவில் நிச்சயமா கடவுள் பிரபஞ்சத்துக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பேர். ஏனண்டா எனக்கு அது சொல்ல தெரியல. கடைசியா அதனுடைய நிலைமை இது. மூச்சு 99% போயிட்டுது, ஒரு வீதம் இருக்கத்தக்கன்னு அவங்க இதை நான் எடுத்து அனுப்ப சொன்னேன். எங்களால் காப்பாற்ற முடியுமா இமீடியட்டாக போயிட்டு நாங்கள் செக் பண்ணாங்க. இந்த நிலைமை அந்த நாய். இது கன நேரம் காட்டையில என்ன பேன் பண்ணி விட்ருவானுங்கள். ரெண்டாவது வந்து மூன்றாவது வந்து இறந்து விட்டது.
நீங்கள் நினைச்சிருந்தால் இந்த நாயை காப்பாத்தி இருக்கலாம். அந்த மாரம்பக்குளம் ஏரியாவில் உள்ள ஆக்களும் அதுக்குள்ளால தான் பாருங்க, சாந்தசோலை உள்ள ஆக்களும் அதுக்குள்ளால தான் பாருங்க, பெரியார் குல ஆக்களும் அதுக்குள்ளால தான் பாருங்க, தாண்டி குளத்துலையும் சில பேர் அந்த ரோட்ல தான் பாருங்க. அதுக்குள்ள வேற என்ன இடம் இருக்கு? பிஎஸ்சி ஒழுங்கைக்குள்ளால உள்ள ஆக்களும் அந்த ரோட்ல தான் பாருங்க. பூந்தோட்டத்துல இங்கால பக்கம் இருந்து நரசிங்கர் கோயில் பக்கம் உள்ள ஆக்களும் இஞ்சால தான் பாருங்க. கிட்டத்தட்ட அவங்க எனக்கு அனுப்பின டைம் ஒரு பிற கதைச்சு கதைச்சு இதண்டா ஒரு எப்படியும் உங்களோட டைம் ஒரு 9, 9:30, 10 மணி ஆயி 9:30 இருக்கும். இப்போ நான் என்ன கேட்குறேன்டா, நீங்க இந்த வீடியோவை சிந்திங்க, பாருங்க, சிந்திங்க. எனக்கு குமுறுது, விளங்குதா? எனக்கு குமுறுது. அது என்ன காரணம்டா, எத்தனையோ பேர் அந்த நாயை ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு போறாங்க. என்னத்த சொல்றது இந்த சமுதாயத்தை, என்னத்த சொல்றேன்னு சத்தியமா எனக்கு விளங்க இல்லை. மாரம்புக்குளம், பூந்தோட்டம், சாந்தசோலை, பிஎஸ்சி ரோட், நரசிங்கர் ரோட், அவ்வளோ பேரும் அந்த பூந்தோட்ட பள்ளிக்கூட ரோட்ல ஸ்கூல் பிள்ளையில விட்டு, சாரி இப்போ லீவு நினைக்கிறேன், அதுக்கால போய் வாரது. என்னத்தை நான் சொல்லி கதைக்கிறது? இதை என்னத்தை நான் சொல்லி கதைக்கிறது? மனிதநேயம் மற்ற இதே நாயோ இதே போல நாயோண்டு யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்க கொண்டு வந்து காப்பாத்தினோம். இதே மாதிரி கத்தி, இதே மாதிரி இடுப்புடைஞ்சி ஒரு ஆக்சிடென்ட் பட்ட நாய் நாங்க காப்பாத்திட்டோம். ஆனால் சொந்த இடத்துல என்னால காப்பாத்த இல்லாம போயிட்டுதுன்ற ஒரு மன வருத்தம் தான். ஆனால் ஒன்று, அந்த நாய் இரவிரவா கத்தி சாபமிட்டு அடிச்சவனுக்கும் சாபம் விட்டுருக்கும், பார்த்துட்டு போனவங்களுக்கும் சாபம் விட்டுருக்கும். அது குடும்பத்தோட போனீங்களோ, தனியா போனீங்களோ, சிங்கிளா போனீங்களோ, அது அந்த சாபம் உங்களுக்கு தான், எனக்கு இல்லை, எனக்கு கிடையாது. மற்ற பிரச்சனை என்னன்னு சொன்னால், எனக்கு அது என்னன்னு சொல்றேன்னு கூட தெரியல. மனிதநேயமற்று வாழ்றீங்கள், கொஞ்சம் மனிதத்தன்மையோட வாழுங்க, சரியா? இந்த வாகனத்துல அடிச்சிட்டு போன பரதேசி, எந்த பரதேசின்னு எனக்கு தெரியும். அந்த பரதேசிக்கு கோபம் வந்தா எனக்கு நீ எழுது, ஓகே? அந்த பரதேசி நிப்பாட்டி அதை எங்களோட ஷெல்டர்ல கூட கொண்டு வந்து தந்துட்டு போயிருக்கலாம். நாங்கள் இரவோடு இரவா அதுக்கு எண்ணெயோ ஏதோ ஒன்று போட்டு மசாஜ் பண்ணி சூடு ஒத்தரம் கொடுத்து விடிய நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போயிருப்போம். அந்த பரதேசியை அடிச்சு போட்டு எங்க போனிச்சோ தெரியாது, அதுக்கு என்ன நடக்க போகுதுன்றும் எனக்கு தெரியாது. இப்படியான வேலை செய்தால் இப்படியான வேலை தான் என்னுடைய வாயில வரும். நான் சொந்த இடத்துல என்னால் இந்த நாயை காப்பாற்ற இயலான்றது மிகுந்த மனவேதனை. அதுவும் மழையில ஊறி நனைஞ்சி யாராவது என்ன காப்பாத்துவீங்களான்னு ஓலை மிட்டு இட்டு இட்டு தன்னால முடியாம உயிரை விட்டுட்டுது. தன்னால முடியாம உயிரை விட்டுட்டு இந்த நாய் கத்துற கத்துக்கு கிட்டத்தட்ட அதுல ஒரு 50 வீட்டுக்கு சரி கேட்டிருக்கும். ஒருத்தருமே எட்டி பார்க்கவும் இல்லை, காப்பாற்றவும் இல்லை, நினைச்சு கூட பார்க்க இல்லை. அந்த ரோட்ல எத்தனை சனம் போகுது.
நன்றி மக்களே, உங்களுடைய மனித நேயமும் கருணை உள்ளத்துக்கும் நன்றி. ஆசிரியர்களுடைய அதாவது ஆசிரியர்கள் தயவு செய்து உங்களோட பாலர் வகுப்புல பிள்ளைகளை தரைக்கிலேயே கருணையை சொல்லி கொடுங்க, பழக்கி கொடுங்க. இப்படியானதுகளை கண்டா உதவி செய்யுங்க. வெளிநாட்டில் அப்படித்தான் பழக்கி கொடுக்குறாங்க. மற்றது ஃபார்ம் வழியே கூட்டி கொண்டு போய் காட்டுறாங்க. இது கோழி, கோழி முட்டையிடும், இது குதிரை, குதிரையெல்லாம் தொட்டு காட்டி அப்படியெல்லாம் செய்கிறாங்க. பண்டி காட்டுறாங்க, ஆடுகள் காட்டுறாங்க. அப்படி டீச்சர்ஸ் ஆக்கள் கொண்டு போய் காட்டுறது. மாசத்துக்கு ஒருக்கா இல்லை 2 மாசத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் இதை எங்கட பிள்ளைகளை வச்சு படி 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 படின்னு படிக்க வச்சு, ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்குது. அனைத்து நன்மைகளும் பார்த்தவர்களுக்கும் அடித்தவர்களுக்கும் தான். நீங்கள் நல்லா இருந்துட்டு போங்க, உங்களோட புள்ள குட்டிகள் நல்லா இருந்துட்டு போகட்டும், வம்சமே நிலைச்சு நிற்கட்டும். இந்த நாய் செத்தது நல்லது. உங்களை மாதிரி ஒரு ஆக்களிட்ட வாழாமல் இறந்து போனது எனக்கு மன திருப்தியே. எனக்கு அந்த அவங்க அனுப்புனவங்களுக்கு நான் போட்டேன், இந்த நாய் செத்தது நல்லது. ஏனெண்டா உங்கள்கிட்ட இருந்து தப்பிட்டுது, மனிதர்கிட்ட இருந்து அது தப்பிட்டுது, அது கடவுள்கிட்ட போயிட்டுது. சரியா? பலவிதமாக கதைக்கலாம் இதை பற்றி. ஆனால் என்னால் இப்போ கதைக்க முடியல. ஏனெண்டா அது உங்களுக்கு எப்படின்றது தெரியாது. எனக்கு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சம்பவம் தான். இதுக்கு விடியவே நான் கவலைப்பட்டு மனசால உருகி என்னால் முடியல. அதுக்கு பிறகு நான் நார்மல் ஆகிட்டேன். ஏனெண்டா எங்களோட மனிதனையும் இப்படித்தான், எங்களோட மனிதர்கள் இப்படித்தான். சில பேர் பீ தின்றார்கள், சில பேர் சோறு சாப்பிட்றார்கள். இப்போ பீ தின்றவனோட ஏன்னா இது சேர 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 இதுகளும் பீ தின்னு கொண்டு தான் இருப்பாங்க. அப்போ சோறு சாப்பிட்றார்கள் குறைஞ்சு கொண்டு போகுது. பார்ப்போம், மனித நேயம் நிலைக்குதாண்டு பார்ப்போம். எத்தனையோ இளைஞர்கள் முன் வந்திருக்கிறீங்க, நாய்கள் அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா நிச்சயமா கெட்டது உங்களுக்கு பிரபஞ்சத்தால கிடைக்கும். அது உங்களை பொறுத்தது. நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிதாக அமையட்டும். அந்த உயிர் ஊழ விட்டு கத்தி என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா, போற வழியில தலையை தூக்கி பார்த்து என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா, திருப்பியும் வேணும்னா நான் காட்டுறேன், என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா, என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களான்னு சொல்லி அது அது விட்ட ஓலம் என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா, என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களா, அப்படி இந்த நாய் தலையை தூக்கி வச்சு கெஞ்சுது. ஆனால் அந்த பைக்கில் போனவர் தன்னோட பைக்கு ஊத்தையாயிரும், தன்னோட ஷர்ட் ஊத்தையாயிரும், தன்னோட மரியாதை போயிடும், நாயை காப்பாற்றுறதால தன்னோட மரியாதை போயிரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு மீறி நான் கதைச்சா என்னுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துடும். ஸோ நன்றி, வணக்கம். உங்களுடைய மனித நேயம் செத்து போச்சு, செத்து போச்சு. நன்றி.